நான் சொல்றத கேளுங்க. நாம ரெண்டு பேரும் மாறுபட்ட வேறுபட்ட இரு துருவங்கள். நாம எப்பவும் எதனாலையும் ஒண்ணு சேரவே முடியாது.
தாய பராசக்தி, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். Unlike poles attract each other. மாறுபட்ட இரு துருவங்கள் தான் ஒன்றை ஒன்று ஆக்ரஷிக்கும், ஒன்றை ஒன்று வசீகரிக்கும், ஒன்றை ஒன்று கவர்ந்து இஸ்கும்.
உங்களை பார்த்தா எனக்கு என்ன வருது தெரியுமா?
காதலா?
கோபம் வருது, கோபம்.
நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்காம சத்தம் போட்டா எப்படி? நாம ரெண்டு பேரும் நெருங்கி நடிச்சாதான்.
நடிக்கிறது எப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம். கையை நீட்டாம பேசுங்க.
அப்படிதான் நீட்டுவேன், கையை நீட்டலாம். என்னடா
வழக்கம் போல நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க மேடைக்கு போகலன்னா என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன சார் நடக்கும்?
இப்ப சந்தோஷத்துல கை தட்டிட்டு இருக்காங்களே, அவங்களே கல்லால் அடிச்சு கண்ணாடி உடைச்சு போடுவாங்க. கூட்டம் பூரா புயல மாதிரி உள்ள பூந்து நம்மள மிதிச்சு துவைச்சுடும். ஏம்பா நாடகம் முடிஞ்ச உடனே ஓய்வுக்கு கொடைக்கானல் போறோமே, மிச்சம் மீதி சண்டையெல்லாம் அங்க வச்சுங்கடா. இப்ப வாங்கடா குழந்தைகளே, வாங்கம்மா. டே வாங்கடா, டே.
மேடையில பாத்துக்கிறேன்.
நானும் பாத்துக்கிறேன்.
பாப்போம்.
ஐயோ ஆரம்பிச்சாச்சா?
நீ பாரு, நானும் பாத்துக்கிறேன்.
ஓயாடு டேய், அட்ரா மணி அட்ரா.
பாப்போமா?
பாப்போம்.
பாக்குதானே?
நண்பர்களே, இந்த இடம் தான் தொப்பி தூக்கி வரை. இங்கிருந்து நம்ம தொப்பிகளையோ கைக்குடிகளோ வெளியே தூக்கி எறிஞ்சா திருப்பி நம்ம பத்திரமா வந்துரும். வேணா பாருங்க,
This man is a limit.
அதோ பாருங்க, அதான் விமோசன பாறை. கஷ்டப்படுற கேசுங்க. சுட சுட சொர்க்கத்துக்கு போகணும்னு விரும்புனா அந்த பாறையில ஏறி கீழே குதிச்சா போதும், உடம்பு கீழே போறதுக்கு முன்னாடி உயிர் மேல போயிடும்.
அப்படின்னா சாப்பாட்டு எல்லாம் இங்கேயே முடிச்சுக்கிட்டு இப்படியே திரும்பி போயிடுவோமே.
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல போய் பார்க்காம போலாமா?
சும்மா பக்கத்துல இருந்து பார்த்தா மட்டும் போதுமா? தைரியமா அது மேல ஏறி முனைக்கு போய் கீழே எப்படி இருக்குன்னு பாக்கணும்.
போலாம், தைரியத்துக்கு ஒண்ணும் பஞ்சம் இல்ல. ஆனா கிளைமேட் ரொம்ப மோசமா இருக்குல்ல, வெரி பேட்.
உமா, பையன் அழுகுறான். உயரம்னா அவனுக்கு ரொம்ப பயம், விடாத.
தோழர்களே, தோழியர்களே, ஒரு சின்ன போட்டி. உங்க வீரத்தை எடை போட எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. பரிசு சின்னதுதான், ஆனா என் இதயத்தோட கலந்து அதை கொடுக்கிறேன். இந்த அழகிய மலர் யாருக்கு தேவை?
எனக்கு எனக்கு உன் உள்ளம் உன் மலர் எல்லாம் எனக்கு தான். உள்ளத்தை நான் எடுத்துக்கிட்டு மலரை உன்கிட்டே கொடுத்துறேன்.
மிஸ்டர் கோவலன்.
பிரிய மாதவி.
உம் இந்த மலரை அடைய விரும்புறவங்க அதோ அந்த பாறை முனைக்கு போயிட்டு திரும்பி வரணும். தயாரா?
ஐயோ உமா, அவசியம் அந்த பாறையில ஏறத்தான் வேணுமா?
இந்த மலரை அடைய அதுதான் ஒரே ஒரு வழி.
சரி.
ஐயோ, அவர் தடுமாறுறாரே. உண்மையிலே அவர் உயரத்தை கண்டா பயமா?
ஆமா, அவன் ரொம்ப தைரியசாலி தான். இருந்தாலும் உயரம்னா ரொம்ப பயப்படுவான். ஒரு ஏணி மேல கூட ஏற மாட்டான், வேர்த்து கொட்டும்.
அப்படியா? இதெல்லாம் ஏன் என்கிட்ட முதல்ல சொல்லல? சுந்தர், போதும், திரும்பி வந்துருங்க, அதுக்கு மேல போகாதீங்க. சுந்தர், இதோ மலர் எடுத்துங்க, நீங்க திரும்பி வந்துருங்க. ஐயோ, யாராவது போங்களே, அவரை காப்பாத்துங்களே, அவரை காப்பாத்துங்களே. சுந்தர், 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 உங்களுக்கு உயரத்துல இருந்து பார்த்தா மயக்கம் வரும்னு எனக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா இப்படி நான் விளையாடி இருக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க சுந்தர். சுந்தர்,
பரவாயில்ல உமா, பரவாயில்ல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பரன் மேல இருந்த லட்டு வேணும்னு பிடிவாதம் பிடிச்சேன். அப்ப எங்க அம்மா நிறைமாத கர்ப்பிணி. என் தொல்லை தாங்க முடியாம ஏணி மேல ஏறி பரன் மேல இருந்த லட்டை எடுத்தாங்க. ஏணி வழுக்கி விட்டுருச்சு. எங்க அம்மா சுந்தருங்கிற ஒரு சத்தத்தோட கீழே விழுந்தாங்க. அதுதான் எங்க அம்மாவை நான் பார்த்தது கடைசி தடவை. அதுக்கப்புறம் உயரத்துல இருந்து பாக்குறதா இருந்தா எனக்கு ஒரு மாதிரி. பரவாயில்ல, நீதான் என்னை காப்பாத்திட்டியே. இப்பவாவது இந்த மலரை எனக்கு கொடுப்பியா?
மலருக்கு பதிலா என்னையே உங்களுக்கு கொடுக்கிறேன் சுந்தர், என்னையே உங்களுக்கு கொடுக்கிறேன்
உமா,
சுந்தர்.
உமா.
சுந்தர்.
குழுவுறது இல்ல,
ஆமா, ரொம்ப குளிருது.
தூக்கம் வரல இல்ல?
இல்ல
ஏ
தெரியல. நீங்க தூங்கலையா? ஏன்?
தெரியலன்னு நீ சொன்ன, நான் அப்படி சொல்ல போறதில்லை உமா. சத்தியமா சொல்றேன், கண்ணை மூடினாலும் திறந்தாலும் உன்னுடைய உருவம் தான் என் முன்னால வந்து நிக்குது. துணிஞ்சு சொல்றேன், உன் நினைவு என்ன வாட்டுது. வெளியே சொல்ல முடியாத ஒரு வேதனை, உள்ளத்துல ஏற்பட்ட ரணத்தை மயிலரகால தடவி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு இன்பமான வேதனை.
உங்க நிலைமை தான் எனக்கும். அதனாலதான் போல இருக்கு இது வரைக்கும் குளிர்னால நடுங்கிட்டு இருந்த என் உடம்பு இப்போ பயத்தினாலே நடுங்க ஆரம்பிச்சிருக்கு.
பயமா உனக்கா? என் உயிரையே காப்பாத்துற அளவுக்கு தைரியம் உள்ள நீயா பயப்படுற?
நீங்க நினைக்கிறது தவறு. என்ன போல ஒரு கோழையும் பயந்தாங்குழியும் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. அதுக்கு காரணம் இருக்கு. சின்ன வயசுலே பெற்றோர் இழந்த என்ன எங்க அண்ணா தான் வளர்த்தாரு. எனக்காகவே அவர் ராணுவத்துல சேர்ந்தாரு. படிப்படியா உயர்ந்து இப்ப அவர் மேஜரா இருக்காரு. அவரை ஊர் ஊரா மாத்திக்கிட்டு போறதுனால உலக விவரம் தெரியாத பருவத்திலேயே என்ன ஹாஸ்டல்ல சேர்த்துட்டாங்க. நான் யாரு கூடயும் பழகினதில்லை, யாருடைய அன்பும் எனக்கு கிடைச்சதில்லை. அதனாலதான் உலகத்தை பத்தியும் வாழ்க்கையை பத்தியும் ஒரு விதமான பயம் நிரந்தரமா என் மனசுல குடியேறி போச்சு. அது மத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் வாயாடி கர்வி முன்கோபக்காரிங்கிற போர்வை எடுத்து போத்திக்கிட்டேன்.
உமா, முன்னெல்லாம் என்ன உனக்கு பிடிக்காதே, இப்ப மட்டும் எப்படி பிடிச்சது?
உங்களை எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீதான் சதா என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பியே.
சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பிடிக்காதுன்னு அர்த்தமா? சுந்தர், ஆரம்பத்துல கசந்து அப்புறம் இனிக்கிற கரும்பு எவ்வளவு சுவையா இருக்கும்னு எனக்கு இப்பதான் தெரியுது.